உங்களோடு கூட ஒரு பாடலை பாடி ஒரு சின்ன சம்பவத்தை குறித்து உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். பூவினர் கந்தம் வீசும் சோலையாயினும் நல்ல தண்ணீர் ஓடும் பள்ளத்தாக்கிலேயும் இயேசுநாதர் பின் சென்றே மோட்சம் நாடுவேன். விண்ணில் சூடும் கிரீடம் நோக்கி ஓடுவேன். பின் செல்வேனே மீட்பர் பின் செல்வேனே, எங்கேயும் எப்போதும் பின்னே செல்லுவேன். பின் செல்வேனே மீட்பர் பின் செல்வேனே, இயேசு காட்டும் பாதையெல்லாம் செல்லுவேன். கார்மேகம் மேலே மூடும் பள்ளமெங்கிலும் காற்றகோரமாக மோதும் ஸ்தானத்திலும் இயேசு பாதை காட்ட சற்றும் அஞ்சவே மாட்டேன். இரட்சகர் கை தாங்க தைரியம் கொள்ளுவேன். பின் செல்வேனே மீட்பர் பின் செல்வேனே, எங்கேயும் எப்போதும் பின்னே செல்லுவேன். பின் செல்வேனே மீட்பர் பின் செல்வேனே, இயேசு காட்டும் பாதையெல்லாம் செல்லுவேன். நாள்தோறும் இயேசுநாதர் கிட்டி சேருவேன். மேடானாலும் காடானாலும் பின் செல்வேன். மீட்பர் என்னை மோசமின்றி சுகமே காப்பார். விண்ணில் தாசரோடு சேர்ந்து வாழ்விப்பார். பின் செல்வேனே மீட்பர் பின் செல்வேனே, எங்கேயும் எப்போதும் பின்னே செல்லுவேன். பின் செல்வேனே மீட்பர் பின் செல்வேனே, இயேசு காட்டும் பாதையெல்லாம் செல்லுவேன். அடுத்த பாட்டு நான் என்ன என் ஆனந்தம். அடுத்த பாடலாக என்ன என் ஆனந்தம் அப்படின்ற பாட்டு. Thank you so much. Hi அப்படின்னு சொன்னதுக்கு. What are you doing guys? Singing. நீங்களும் என் கூட சேர்ந்து நீங்கள் பாடுங்க. பாட்டு புத்தகம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே.
மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. கூடுவோம், ஆடுவோம், பாடுவோம், நன்றாய் மகிழ் கொண்டாடுவோம். நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை போற்றிடுவோம். நாடியே நம்மை தேடியே வந்த நாதனை போற்றிடுவோம். என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் பரிகரித்தாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தேற்றியே விட்டாரே. தேவாதி தேவன் என் உள்ளத்தில் வந்து தேற்றியே விட்டாரே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. அச்சயன் பட்சமாய் ரட்சிப்பை எங்களுக்கு அருளினதாலே. நிச்சயம் சுவாமியை பற்றிய சாட்சி பகர வேண்டியதே. நிச்சயம் சுவாமியை பற்றிய சாட்சி பகர வேண்டியதே. என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம் சொல்லக்கூடாதே.
மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. வெண்ணங்கி பொன்முடி வாத்தியம் மேல் வீட்டில் ஜெய கொடியுடனே மண்ணுலகில் வந்து விண்ணுலகில் சென்ற மன்னனை ஸ்தோத்தரிப்போம்.
மண்ணுலகில் வந்து விண்ணுலகில் சென்ற மன்னனை ஸ்தோத்தரிப்போம். என்ன என் ஆனந்தம், என்ன என் ஆனந்தம்
சொல்லக்கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே. மன்னன் கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னித்து விட்டாரே.
சரி, எல்லோருக்கும் மீண்டும் ஒரு விஷயம் என்னுடைய மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் கூட நான் உங்களோடு கூட ஒரு காரியத்தை குறித்து நான் ஷேர் பண்ண நினைக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு இந்த படம் தெரிகிறதா? எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு மூணு குரங்கு, அப்புறம் ஒரு குரங்கு செல்லு நோண்டிட்டு இருக்கு, சரிங்களா? சரி, இந்த தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுலேருந்து நான் ஒரு விஷயம் என்ன படிச்சுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், தீமையை நீக்கி நன்மையை நம்ம என்ன பண்ணணும்னா நிரப்பும் ஒரு பயணத்திற்குள்ள தான் போகிறோம். ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னா, நம்ம உடலில் வந்துட்டு ஏதாவது ஒரு நச்சுக்கள், அதாவது தீமையை விளைவிக்கக்கூடிய என்ன சொல்லுவாங்கன்னா கெட்டதெல்லாம் நம்ம உடம்புல இருக்குது அப்படின்னு சொன்னால் டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அதை என்ன பண்ணுவாங்கன்னா டிடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதை வெளியேற்றக்கூடியது, சரிங்களா? அதற்கான மருந்துகளை கொடுத்து அந்த கழிவுகளை எல்லாம், அந்த நச்சுக்களை எல்லாம் நம்மளோட உடல்ல இருந்து வெளியேற்றுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ நம்ம உதாரணம் சொல்ல பாருங்களேன், சின்ன பிள்ளைங்களுக்கு கீரி பூச்சி மருந்து கொடுப்பாங்க, கீரி பூச்சி மருந்து கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த பிள்ளைங்க நிறையா இனிப்பு சாப்பிடுது அப்படின்ற ஒரு காரணத்தால வயிற்றுக்குள்ளே என்ன பண்ணுவோம், கிருமி பூச்சிகள் இருக்கும் அப்படின்னாலும் நம்ம அதை கொடுக்குறோம். இப்போ இது என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், இந்த மாத்திரை அதை என்ன பண்ணுவோம், வயிறை சுத்தப்படுத்தி நமக்கு கொடுக்குன்றது பார்க்குறோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, எலுமிச்சை சாறு, இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஜூஸ், இயற்கையான ஜூஸ்லாம் சாப்பிட்றதுனால உடல்ல இருந்து என்ன பண்ணணும்னா அந்த நச்சுக்கள் எல்லாம் வெளியே போகும். உதாரணத்துக்கு நம்ம ஊரில் இப்போ சொல்லுவோம் அப்படின்னா, அருகம்புல் ஜூஸ் குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் எத்தனை பேர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி பல வகையான காரியங்கள் இருக்கும். டாக்டர்ஸும் இதை நமக்கு சொல்லக்கூடிய பார்த்தோம். இதே போல் இதே போல் நம்மளுடைய மனதில் அநேக நச்சுக்கள் நிரம்பி இருக்கும். தீய எண்ணங்கள், பழக்க வழக்கங்கள், தவறான தாக்கங்கள், இதெல்லாம் நம்மளுடைய மனதில் தாக்கியிருக்கும். இதை நீங்கள் எப்படி சரி பண்ணுவீங்க? யோசித்து பாருங்க. இதை நீங்கள் எப்படி சரி பண்ணுவீங்க? ஏதாவது டாக்டர்ஸ்கிட்ட போயிட்டு நம்முடைய சிந்தனையை ஓப்பன் பண்ணி நீட்டாக ஆப்ரேஷன் பண்ணி இந்த நச்சு சிந்தனை வராமல் இருக்கிறதுக்குன்னு ஏதாவது எடுக்க முடியுமா தலையிலேருந்து? அப்படியெல்லாம் கிடையாது. இப்போது இதை நம்ம நீக்குவதற்கு நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய மனதை நம்ம டிடாக்ஸ் செய்யணும், நம்முடைய சிந்தனையை நாம் டிடாக்ஸ் செய்யணும். அப்படின்னா நம்ம சுத்தப்படுத்தணும். எப்படி சுத்தப்படுத்த முடியும்? இப்போ நான் தான் சொன்னேன், காந்தியடிகள் சொன்னது தான். இந்த மூன்று குரங்குகளை பார்க்குறோம். இந்த மூன்று குரங்கு பார்த்தீங்கன்னா, ஒன்று கண்ணை மூடி இருக்கும், ஒன்று காதை மூடி இருக்கும், இன்னொன்று வாயை மூடி இருக்கும். சரிங்களா? இப்போது இன்னொரு குரங்கு இல்லை ஒன்று காமிச்சேன் பார்த்தீங்களா? ஒரு ஃபோ ஒரு என்ன பண்ணுது, ஒரு குரங்கு ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போது இந்த மூணு விஷயத்தையும் இப்போ இந்த ஒரு குரங்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னது? இந்த ஒரு குரங்கு செய்யுது. இன்னைக்கு பார்க்கக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும், இல்லை கேட்கக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும், இல்லை பேசக்கூடிய காரியங்களாக இருக்கட்டும், இந்த மூன்றும் இன்னைக்கு என்னவா மாறி இருக்கு அப்படின்னா, இன்றைய சமூக சூழல்களில் மக்கள்கிட்ட ஒரு மோசமான சூழ்நிலையை நமக்கு கொண்டுட்டு போகுது. என்ன அப்படின்னா, நம்ம எதை அதிகமாக கேட்குறோமோ, எந்த விஷயங்களை அதிகமாக நம்ம பார்க்கிறோமோ, அதன்படியே நம்முடைய செயல்களும் நம்முடைய வாழ்க்கையும் மாற ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? இன்னைக்கு அநேகர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த விஷயத்தில் அடிக்ட் ஆகிறதுனால, தீமையான காரியங்கள் இல்லை மோசமான விஷயங்களுக்குள்ள அடிக்ட் ஆகிறதுனால காலப்போக்கில் அவங்க தன்னுடைய உடம்புக்குள்ள நச்சை ஏற்றுறாங்க. அதாவது தீமையான எண்ணங்களையும் தீமையான காரியங்களை, நல்ல விஷயங்கள் அல்லாத எல்லாத்தையும் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, மனசுல ஏற்ற ஏற்ற உடல்ல வந்துட்டு நல்ல தன்மைகள் இருக்க போகிறது கிடையாது. கடைசியில் என்னவா மாறிடும் அப்படின்னா, மனசுமையையும் குணத்துல தீமையான ஒரு மாற்றத்தையும் அது கொண்டு வந்துடும். அப்போ குணத்தையும் நம்மளுடைய உடலையும் சீரழிக்கக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம கேட்கறதுனாலையோ பார்க்கறதுனாலையோ செய்யறதுனாலையோ நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? அப்போ எல்லாரும் உலகத்தில் ஒரு பதில் சொல்லுவாங்க, என்னன்னா, வாழ்கிறோம், இருக்கிற வரையும் வாழ்கிறோம், நல்லா சாப்பிட்றோம், நல்லா ஆடுறோம், நல்லா தூங்குறோம், ஓடுறோம், பறக்கிறோம். அப்படி கிடையாது. அது ஒழுக்கமற்ற ஒரு வாழ்க்கை. அப்படி கிடையாது. ஒரு பறவைக்கு கூட ஒரு ஒழுக்கம் இருக்கு, ஒரு மிருகங்களுக்கு ஒரு ஒழுக்கம் இருக்கு, எல்லாவற்றிற்கும் ஒரு ஒழுக்கம் இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய மனதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாரிடம் இருக்கிறது? அப்போ நம்முடைய மனதை நாம் டிடாக்ஸ் செய்யணும், பாதுகாப்பாக வைத்திருக்கணும். வரதான் செய்யும், எல்லாமே வந்துட்டு வந்துட்டு போகக்கூடியது ஒரு தீமையான எண்ணங்கள் எல்லாமே வரும். ஆனால் திரும்பியும் பேக் டு நார்மல். எங்க நம்ம நல்ல குணங்களுக்கு நாம் எ எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? இன்றைய சூழலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது அதிகமாக இருப்பது கிடையாது. நான் அதனால தான் பைபிள் ரொம்ப நமக்கு தெளிவாக சொல்லுது. நம்ம என்ன அப்படின்னா, நம்முடைய இருதயத்தை குழந்தை எப்படி புதிதாக இருக்கிறது போல, புதிதாக பிறந்தா எப்படி இருக்குமோ அது போல் நம்முடைய மனசு என்ன பண்ணியிருக்கணும், புதிதாக வச்சுருக்கணும். பி நியூ, ஆல்வேஸ் நியூ, எப்பயுமே புதிதாக இருக்க வேண்டும். இப்போது அது நடந்ததை பற்றி அதை யோசித்துக்கிட்டு பிரச்சனையாக ஒரு வாழ்க்கையில் அப்படியே ஓடிட்டே இருக்கக்கூடாது. அடுத்தடுத்து அடுத்து இப்போ நல்ல குணாதிசயங்களுக்குள்ள போகணும். பாருங்களேன், இல்லை கடைசியாக என்ன அப்படின்னா, இந்த நல்லது செய்யறதுனால, நல்ல எண்ணங்கள் நம்ம வளர்த்துக்கிறதுனால நமக்குள்ள என்ன தெரியுமா இருக்கும்? நல்ல ஊக்கம் அளிக்கும், உற்சாகமாக நம்மளுடைய வாழ்க்கை செயல்படும். நல்ல தெளிவான ஆற்றல் மிக்க வார்த்தைகள் நம்மளால பேச முடியும். இது எல்லாமே நமக்கு இருக்கும்போது நச்சற்ற தூய்மையான இருதயம் நமக்கு இருக்கும். அப்போ அதான் பைபிளில் சொல்லுவாங்க, சுத்த இருதயத்தை நிலை சிருஷ்டியும். சங்கீதக்காரன் பாடும்போது சுத்த இருதயத்தை நிலை சிருஷ்டியும், நிலைவரமான ஆவி எனக்குள்ள தாங்கப்பா. இப்போ உங்களுடைய மனமும் என்னுடைய மனமும் சுத்தமானதாக இருக்கணும். எப்பயுமே ஆவியானவர் நம்ம கூட வாசம் செய்யணும்னா தீமை நம்மகிட்ட இருந்து வேறு இருக்கப்படணும். தீமைக்கு நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா, வெறும் இந்த வெறும் களையை பிடுங்கிட்டு எப்படி சொல்லுவாங்கன்னா, மேலே மருந்தடிச்சிட்டு களையை விட்டோம்னா திருப்பி வந்துடும். அப்படி கிடையாது. களையை வேரோடு பிடுங்கணும், அப்படின்னா தான் அந்த மண் சுத்தமாகும். நம்ம அநேகர் இன்னைக்கு என்ன பண்றோம்னா, களைக்கு மருந்தடிச்சு மேலோட்டமாக விட்டு விடுகிறோம். அப்படி அல்லாமல் களையை வேரோடு நம்ம நீங்கள் நானும் பிடுங்கணும் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப என்ன சொல்றது, ஒரு ஆற்றல் மிக்கதாக ஆண்டவருடைய நெருங்கி ஜீவிப்பதற்கு அது உதவியா இருக்கும். இது எல்லாமே யாருனால செய்ய முடியும்? உங்களுடைய சுயபலத்தினாலேயோ என்னுடைய சுயபலத்தினால அல்ல. இது எல்லாவற்றையும் மனதை புதிதாக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களிடத்துலையும் என்கிட்டயும் கிடையாது. We have to surrender. நான் நீங்களும் நானும் நம்மை நாமே ஆண்டவரிடத்தில் அர்ப்பணம் செய்யும் போது அவர் நமக்கான குணாதிசயங்களை நேர்மையானதாக மாற்றி கொடுப்பார், நல்ல மனதை தருவார். அதான் சொல்லுவாங்கல்ல, ஒரு பாட்டு ஒரு பாட்டு இருக்கு, தீய மனதை மாற்ற வாரும் தூய ஆவியே. தீய மனதை மாற்ற கூட அவர் தான் நமக்கு தேவை. அப்போ கிறிஸ்துவாகிய டிடாக்ஸ், அந்த டிடாக்ஸை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோமா? கிறிஸ்துவின் டிடாக்ஸை வச்சிருந்தீங்கன்னா அவர் நம்மை சுத்திகரிப்பார். டிடாக்ஸ் இல்லாத ஒரு வாழ்க்கை நமக்கு என்ன வந்துடும்? செயலிழந்த வாழ்க்கை என்பதை உணர்ந்து, அப்போ செயலிழந்த வாழ்க்கையாக வாழணுமா, இல்லை ஆண்டவரை பயன்படுத்தி நல்ல தூய மனதோடு வாழணுமா என்பதை நீங்கள் நான் சிந்தித்து பாருங்கள். மற்றொரு காணொலியில் இது போல லைவ்ல நான் உங்களோட கூட நேரடியாக பேசலாம். இன்னும் வேற ஒரு கருத்துக்களோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை உங்களோட கூட பகிர்ந்து கொள்வதற்கு தேவன் உதவி செய்வார். Thank you so much. மீண்டும் சந்திப்போம்.